ஊருக்காக உழைத்தோம், நமக்காக செய்யறதுக்கு யாரும் இல்லையே. மிதுனராசி அன்பர்களே, கவலைப்படாதீர்கள். ஏன்னா ஊரு குழந்தை வளர்த்தால் உன் குழந்தை இறைவன் வளர்ப்பார் அப்படின்ற பழமொழிக்கு இணங்க மிதுனராசி அன்பர்களுக்கு புத்தி பலத்தால் பல வகையில் பலருக்கு உதவி கஷ்டப்பட்டு கொண்டே இருக்கிறீர்கள். உங்க கஷ்டங்களை முற்றிலும் நிவிருத்தி ஆகக்கூடிய நேரம் வந்து விட்டது இந்த சுக்கிர பயிற்சியில. இது என்னங்க புதுசாக சொல்றீங்க? சுக்கிர பயிற்சி உங்க ராசிக்கு யோகநாதனுங்க. யோகக்காரக்குன்னு யோகக்காரக்குன்னு கொடுக்காம வேற யாரு கொடுப்பா? சுக்கிர பகவான் பன்னெண்டாம் வீட்டுல ஆட்சி பலத்தோடு இருக்கிறாரு. அப்ப என்ன அர்த்தம்? அயன சயன சுகமன்னு சொல்லக்கூடிய பன்னெண்டாம் வீட்டுக்கு சுக்கிரன் வந்துட்டான். அப்போ ஏராளமான செலவு சம்பத்துகளை கொடுப்பாரு. இதே நாங்க பன்னெண்டாம் வீடு விரயஸ்தானம் தானே. விரயஸ்தானத்துல பணம் கொடுத்தா விரயம் தானே ஆகும். எப்படிங்க நாங்க பணம் சம்பாதிக்க முடியும்? முதல்ல உங்கள்கிட்ட பணம் இருந்தா தானேங்க நீங்க விரயம் பண்ண முடியும். அப்போ நிறைய பணம் உங்களுக்கு கொடுப்பாரு. அது எப்படி செலவு பண்றதுன்னு நீங்க முடிவு பண்ணுங்க இல்லையா? ஸோ மிதுன ராசி அன்பர்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஜாக்பாட். அதாவது இப்ப என்னன்னா கஜலட்சுமி யோகம்னு சொல்லக்கூடிய மகத்தான யோகம். அது மட்டும் இல்லாம பிருகாதித்ய யோகம் என்ற ஒரு யோகம், லக்ஷ்மி நாராயண யோகம். இந்த யோகங்களை தான் நம்ம பேசணும். ஏன்னா யோகம்னா கிரகங்களின் சேர்க்கை, அதுதான் யோகம் என்பது. அந்த யோகம் ஜாதகத்துல இருந்தாதான் அவனுக்கு ஒன்றும் தெரியலன்னாலும் பணம் கொடுக்கும். யோகம் பெரிய ஆளா இருந்திருந்து கூட யோகம் வந்து தோஷமா இருந்ததுன்னே வச்சுக்கோங்க, யோகம் இருந்தா கூட போயிடும். அதாவது சிலருக்கு பிறக்கும் போதே தோட்டம் தருவு, மாளிகை வீடு, ஊர்ல எல்லாம் சொல்லிக்கூடிய அளவுக்கு இருக்கும். நீங்களும் பார்த்துருப்பீங்க, எல்லாரும் பார்த்துருப்பாங்க, ஓஹோன்னு இருந்திருப்பாங்க. ஆனா அந்த குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் அவன் ஜாதகத்துல சுக்கிரன் பலமா இல்லை, சுக்கிரனோட யோகம் இல்லை. அப்ப என்ன ஆயிடுது? அந்த சுக்கிரன் அவனுக்கு பலமா இல்லாதனால்தான் அனுபவிக்க முடியாத யோகம் போயிடுது. எதுவும் அனுபவிக்க முடியாது. அப்போ ஒவ்வொன்றா அவனை விட்டு விலகிறது, அந்த ஊரு விட்டு அவர் விலகிடுறாரு. உங்களுக்கும் தெரியும், நிறைய பேர் அப்படி ஆயிருப்பாங்க. அவங்களுக்கு காரணம் சுக்கிர பகவானும் பலமா இல்லைன்னு அர்த்தம். நான் சொல்லக்கூடிய இந்த மாதிரி சுக்கிர பயிற்சியில மாளவி யோகத்துல இருக்கும்போது ஒரு குழந்தை பிறந்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, அந்த வீடு வந்து வளமாயிரும். ஏன்னா சுக்கிர பகவான் யோகத்துல இருக்க வேண்டும். அப்துல் கலாம் ஐயா அவர்களை ஜாதகம் நம்ம பார்த்தோம்னா கடக லக்னத்துக்கு நாலாம் வீட்டுல சுக்கிரன் வந்து ஆட்சி பலத்தோடு இருக்கிறாரு. அவர் சயின்டிஸ்டா இருந்த அவரை கொண்டு போய் பிரசிடென்ட் ஆக்கியாச்சு. ஏன்னா மகத்தான ராஜயோகம் இல்லையா? அந்த மாதிரி ராஜயோகம் தான் மாளவி யோகம் என்பது. உங்க ஜாதகத்துல இப்ப என்ன ஆயிடுச்சு? உங்களுக்கு பத்தாம் வீட்டுல உங்க ஜென்ம ஜாதகத்துல சுக்கிரன் பலமா இருக்கிறான்னா உங்களுக்கும் ராஜயோகம் தான். ஜெயலலிதா அம்மா ஜாதகத்துல அப்படிதான் இருந்தது. மிதுன் ராசிக்கு பத்தாம் வீட்டுல சுக்கிரன் வந்து உச்சத்துல இருந்திருக்கா.
அந்த அம்மா பெற்ற ஐஸ்வர்ய நிலைகள் நீங்கள் நன்றாக அறிவீர்கள். அது போலவே ஒவ்வொருத்தருடைய ஜாதகத்துல, ஜென்ம ஜாதகத்துல சுக்கிரன் பலமா இருந்த பட்சத்துல அபாரமான செல்வ சம்பத்துகளை கொடுப்பாரு. சரி, அது விடுங்க. இப்ப நம்ம பன்னெண்டாம் வீடு விரயத்துக்கு வந்திருக்கிறாரு, எப்படி கொடுப்பாருங்க? விரயத்துல குரு. முதல்ல நீங்க முன்னே நின்று கோயில் கும்பாபிஷேகம் நடத்துவீங்க, முன்னே நீங்க கல்யாணம் நடத்துவீங்க, காது குத்து நிகழ்வு நடத்துவீங்க, சொந்தத்துல எல்லாத்தையும் விட்டுட்டு உங்ககிட்ட வந்துருவாங்க. நீங்க தான் வாங்கி நீங்க வந்து முன்னே நின்று செய்யுங்க. எவ்வளோ பெருமைங்க. நம்மளை யாரும் கண்டுக்காம அங்கங்கே சுத்திட்டு இருந்தவங்க நம்மளை உட்கார வச்சு சிம்மாசனத்துல உட்கார வச்சு எதிர்பார்க்குறாங்க இல்லையா, அழகு பார்க்குறாங்க இல்லையா? அதை விட அதிசயம் என்ன தேவை? அடிச்சதுலக்கு போங்க, வந்துக்கிட்டே இருக்கும் வருமானம். அப்புறம் என்ன ஆயிடுச்சு? எதிரிகள் எல்லாம் அடங்கி விடுவார்கள். மிதுன லக்கணத்துக்கு ஆறாம் வீடு செவ்வாய் வீடு, எதிரிகள் அடங்கி விடுவார்கள். ஒரு புண்ணியஸ்தானாதிபதி விரயத்துக்கு வந்திருக்கிறா, வீடு கட்டு, கல்யாணம் பண்ணு, எல்லாம் எது செஞ்சாலும் பணம் வந்துக்கிட்டே இருக்கும். அந்த அளவுக்கு உங்களுக்கு பாக்கியம் உயரும். பிள்ளைகளை வெளிநாட்டுக்கு செல்லுவாங்க, வெளிநாட்டுல படிப்பாங்க. வெளிநாட்டுல படிச்சவங்க உள்நாட்டுக்கு வந்து வீடு வாங்குவா, இடம் வாங்குவா, தொழில் செய்வா, தொழில் செய்யறதுக்கு உண்டாகின பணம் கொடுப்பா. இப்படி பல வழிகளில் வந்து நமக்கு வந்து பறந்து வருதுங்க லக்ஷ்மி கட்டாட்சம். கஜலட்சுமி ஐஸ்வர்யத்தின் அடிப்படையில ஏராளமான செல்வங்களை விரயத்துல வந்து நான்கு கிரகங்களை உட்கார்ந்து கொண்டு போட்டி போட்டு கொண்டு உங்களுக்கு லாபத்தையும் செல்வத்தையும் விரயத்தையும் கொடுக்கிறது. என்ன சாமி திடீர்னு குண்டு தூக்கி போடுறீங்க, விரயம் என்ன? இப்ப நீங்க பணம் இருந்தா தானே விரயம் பண்ண முடியும். ஒரு கல்யாணம் பண்ணணும்னு அப்புறம் காயில காசு வேணும் இல்லையா? ஆக கை நிறைய பணம் கொடுக்கும், நல்ல சுபகாரியம் நடத்த வைக்கும். கை நிறைய பணம் கொடுக்கும், வீடு கண்ண வை வீடு கட்ட வைக்கும், குரோபேஷம் பண்ண வைக்கும். நல்ல பழைய கார் நம்மளால மாற்றவே முடியல, கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்கிறீங்க, நல்ல புது கார் வாங்க வச்சிருவாருங்க, அதுக்கு பணம் கொடுப்பாரு. புது காரில் வலம் வருவீங்க, பதவி தேடி வரும், உத்தியோகத்தில் உயர்வு. திடீர்னு அந்த இடத்துல யாரும் இல்லை, நீ தான் இதெல்லாம் பார்க்கணும்னு சொல்லி ஒரு டிபார்ட்மெண்ட்டுக்கு ரெண்டு டிபார்ட்மெண்ட் உங்களுக்கு ஒப்படைப்பாங்க. எல்லாம் லக்கு தானுங்க, அடிச்சுட்டு போங்க. தனி காட்டு மழை வந்துக்கிட்டே இருக்கும். ஆக மிதுன ராசி அன்பர்களுக்கு தன்னுடைய புத்தி பலத்தால் சாதுரிய பலத்தால் எங்கே சென்றாலும் தொட்டது பூரா செல்வ செழிப்பாய் அவருடைய பேச்சு என்பதே அவருக்கு ஒரு வரமாக வரப்பிரசாதமாக அமைந்துவிடும். கவலைப்படாதீர்கள். சுக்கிரன் தரக்கூடிய யோகத்தை பெற்று அனுபவித்து சந்தோஷமாக வாழுங்கள். சர்வேஜனா சுகினோ பவந்து.